கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திக் அதிரடியாக திட்டம் போட்டு மாயாவை வந்து கையும் களவுமா ரேவதி கிட்ட வந்து சிக்க வச்சுட்டாங்க. அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. பார்க்கவே செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணத்துக்காக நகை எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக மாயா மகேஷும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து நகை எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி உனக்கு பிடிச்ச நகை எல்லாத்தையும் வந்து என்ன வேணும்னாலும் எடுத்துக்க அப்படிங்கிறப்ப எனக்கு நகையெல்லாம் ஒன்றும் பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக மாயா வந்து சொல்கிறாங்க, எல்லாம் நமக்கு தானே வரப்போகுது, என்ன இவன் நகையெல்லாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒரு பொண்ணுங்க வந்து நகை வேணான்னு சொன்னால் எப்படி ரேவதி அப்படிலாம் சொல்லாத, இந்த இங்கே பார்த்தியா இந்த நகையெல்லாம் வந்து உனக்கு பார்க்க போட்டுக்க அருமையாக இருக்கும் அப்படின்னு, அது எவ்வளோ ரூபா போகும் அப்படிங்கிறப்ப அது ஒரு 10 லட்ச ரூபா போகும் அப்படின்னா, 10 லட்சம் போகுமா ரேவதி உனக்கு அருமையாக இருக்கும் எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து பாரு, நகைக்கு காசுக்காக வந்து என் பொண்ணை வந்து பிடிக்கலன்னு எவ்வளோ சிம்பிளாக இருக்கா, இவ என்னடான்னா நகைக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து என் பொண்ணுக்கிட்ட வந்து இதை எடுத்துக்க அதை எடுத்துக்கன்னு சொல்லிகிட்டு இருக்கா, இருக்கட்டும் எல்லாம் நல்ல நேரம், நான் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து பொறுமையாக இருக்கேன், அது அந்த காரியம் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தேவைப்படுறீங்க, அதனால தான் வந்து உங்களெல்லாம் வந்து என் வீட்டுக்குள்ளேயே விட்றேன், இல்லைன்னா உங்களை வீட்டுக்குள்ளே வராமல் இந்நேரத்துக்கு ஓட ஓட விரட்டி அடிச்சிருப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளே சாமுண்டீஸ்வரி நினச்சிட்டு நீங்களும் ஒரு 2 நகை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து அப்படிங்களா எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னோன்னா இந்த பக்கம் 2 பாக்ஸ் வந்து நகை எடுத்துக்கிறாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் இது என்னது இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னப்ப இதெல்லாம் வந்து வைர நகைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா ரேவதி இது எடுத்துக்க, இது வந்து நகையோட வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு. ஆமாம் அதை விட பல மடங்கு அதிகம் விலை அப்படின்னு சொன்னோன்னே அப்போ ரேவதி இதை தான் நீ முதல்ல எடுத்துக்கணும் அப்படிங்கிறப்ப வேண்டாம் அப்படின்னு அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, ஒரு விஷயம் சொன்னால் பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து எடுத்து இந்த கரெக்டாக வந்து உனக்கு நான் வந்து கல்யாணத்துக்கு கொடுத்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு தன்னோட பொண்ணுக்கு ஆசையாக வாங்கி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து சரி அப்போ இந்த நகையை வச்சே வந்து விளையாடலாம், இவ மாயாவை வந்து எப்படி வந்து மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து அங்கே ஹால்லேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஹாலில் வந்து வச்சுருந்த நகையை எடுத்து கரெக்டாக கார்த்திக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த நகை பாக்ஸை எடுத்து கரெக்டாக சோபாக்கு பின்னாடி வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வெளியில் வந்து பார்த்தா மாயாவும் மகேஷும் வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்கன்னு பார்த்தியா, இந்த விட்டுறக்கூடாது, நம்ம எப்படியாவது சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டது கரெக்டாக வலை விரிச்சது தெரியாமல் வசமாக சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. ரேவதியும் சரி அவங்க தங்கச்சி எல்லாரும் வராங்க. வந்தோடனே அம்மா இங்கே இருந்த வைர நகை எங்கே போச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லையே இங்கே தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுற்றி தேடி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் என்னது நகையே காணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவும் சரி மகேஷும் 2 பேரும் வேக வேகமாக வந்துட்டு உனக்கு கொஞ்சம் ரேவதியை வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் அவங்கள வந்து ரேவதியை வந்து அண்ணா பண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? ஒரு நகை வந்து கொடுத்தா வீட்டில் அதை பத்திரமா கூட வச்சுக்க தெரியல, உனக்கு வந்து காசு பணத்து மேலே வந்து மரியாதையே தெரியலை, உனக்கு வந்து நீ ரொம்ப பணக்கார இடத்துல இருந்ததுனால வந்து நகையை வந்து ஈஸியாக தொலைச்சிடுற, அதோட விலை தெரியுமா உனக்கு? பார்த்துக்க பத்திரமா தெரியலன்னா என்கிட்ட கொடுத்துருந்தா கூட நான் கூட வச்சுருப்பேன்ல, இப்படி பொறுப்பே இல்லாமல் வளர்ந்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு தங்கச்சிங்க முன்னாடி, அக்கா முன்னாடி, ரோகிணி முன்னாடி திட்டுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இந்த பக்கம் கார்த்திக் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நினச்ச மாதிரியே என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியா, இப்போ பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்கு நீங்கள் வந்து அவங்கள தேவையில்லாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நகை தானே காணும், இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதை மறைச்சி வச்சுருந்ததை கார்த்திக் வந்து எடுத்துகிட்டு இந்த பாங்க பாக்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ரேவதியை வந்து திட்டுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ரேவதிக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் வந்து மாயா வந்து ஆஹா அவசரப்பட்டு பேசிட்டோமோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே தான் வந்து கார்த்திக் ஆட்டத்தையே ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், நீங்களே வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம், உங்களை வந்து அவங்க தான் வந்து மனசு வந்து ரேவதி வந்து ஆசையாக வந்து உங்களை குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் சொன்னதுனால மட்டும்தான் சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து உங்களை வந்து சம்மந்தியாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பொண்ணையே வந்து அவங்களோட நகையை வந்து அவங்க தொலைச்சதுக்கு நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சத்தம் போடுறது இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரே வந்து அதிரடியாக பேசினோன்னே இந்த பக்கம் வந்து ரேவதிக்கும் வந்து ஒரு சின்ன நகை விஷயத்துக்கே வந்து இவங்க இவ்வளோ தூரம் வந்து நம்மளை திட்டுறாங்களே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு. இப்போ நகை கிடச்சிருச்சு, ஆனால் நீங்கள் சொன்ன சொல் வந்து மீட்டுற முடியுமா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் வந்து மாயா வந்து தடுமாறுறாங்க. ஆஹா கார்த்திக் இவன் விரிச்ச வலையில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ எப்படி அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமே, எப்படி சமாளிக்கிறது, அது ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் சந்திரகலா வந்து சொல்கிறப்ப உடனே ரோகிணியும் அவன் தங்கச்சியும் பேசுகிறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கீங்க, அவள் என்ன வேணும்ட்டா வந்து தொலைச்சா, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இங்கே இருந்த நகை வந்து எப்படி அங்கே போயிருக்கோம், யாராவது கார்த்திக் வந்து உடனே யாராவது வேணுன்ட்டே மறைச்சி வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, இருந்தாலும் நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ரேவதி நீ தப்பாக நினச்சிக்காத, நான் வந்து வேணும்ட்டு எதுவும் பேசலை, நகையை காணுங்கிற பதட்டத்தில் தான் சொன்னேன் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரியிலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்ன விஷயம்னு சொல்கிறாங்க. மேற்கொண்டு இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்த வேணான்னு ரேவதி வந்து சொல்லிவிட்டு அப்படியே அங்கேயிருந்து நவுந்து போகிற மாதிரி காட்டுறாங்க.